தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா 8 முக்கியமான நரசிம்மர் ஆலயம் உள்ளது. அதில் ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடிய 3 நரசிம்மர் ஆலயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் சென்னையிலிருந்து போகக்கூடியவர்களாக இருந்தால் முதலில் சிங்கிரிக்குடி நரசிம்மரை முதல்ல தரிசனம் செய்து விடுங்கள். இப்போ நான் சென்னையிலிருந்து கிளம்புறதுனால நான் தேர்ந்தெடுத்த வழி பார்த்தீங்கன்னா திண்டிவனம். அப்போ திண்டிவனம் வழியாக நான் பாண்டிச்சேரி சென்றடைந்து பாண்டிச்சேரியிலேருந்து கடலூர் போகக்கூடிய வழியில் பார்த்தீங்கன்னா இந்த சிங்கிரிக்குடி அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்கிறது. இப்போ நம்ம சிங்கிரிக்குடி வந்தடைந்து விட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா 16 திருக்கரங்களுடன் இரணையினை வதம் செய்தவாறு உக்ர நரசிம்மராகவும், சிறிய வடிவில் யோக நரசிம்மராகவும், சிறிய வடிவில் பால நரசிம்மராகவும், அதாவது ஒரே மூலஸ்தானத்தில் 3 விதமான நரசிம்மர் அருள்பாலிக்கிறார். அப்போ இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா நரசிம்மருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நேர்த்திக்கடனாக ஐதீகமாக இருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தவளக்குப்பம் சிங்கிரிக்குடியிலிருந்து பூவரசம் குப்பம் நரசிம்மர் ஆலயம் பார்த்தீங்கன்னா ஒரு தோராயமாக 25 கிலோமீட்டர் தொலைவில் பார்த்தீங்கன்னா இந்த பூவரசம் குப்பம் நரசிம்மர் ஆலயம் உள்ளது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பூவரசம் குப்பம் லக்ஷ்மி நரசிம்மரை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த ஆலயத்தில் நரசிம்மர் தன்னுடைய மடியில் அமிர்தவள்ளி தாயார் அமர்த்தி இடது கரத்தால் அணைத்து வலது கரத்தால் அபயமளித்து சிரித்த முகத்துடன் காட்சியளிக்கிறார். பொதுவாக லக்ஷ்மி நரசிம்மர் ஆலயங்களில் தாயார் மட்டுமே நரசிம்மரை ஆலிங்கனம் செய்த நிலையில் காட்சி தருவாங்க. ஆனால் இந்த திருத்தலத்தில் நரசிம்மர் லக்ஷ்மியே ஆலிங்கனம் செய்த நிலையில் அருள்பாலிக்கிறார். இந்த பூவரசம் குப்பம் லக்ஷ்மி நரசிம்மர் ஆலயத்திலிருந்து சரியாக ஒரு 40 கிலோமீட்டர் தொலைவில் இந்த பரிக்கல் நரசிம்மர் ஆலயம் உள்ளது. திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த பரிக்கல் நரசிம்மர் ஆலயம் உள்ளது.
இந்த ஆலயத்திற்கு என்ன தனிச்சிறப்பு அப்படின்னா, அதாவது பதவி உயர்வு வேண்டுபவர்களும் பதவியை இழந்தவர்களும் இங்கே வந்து பிரார்த்தனை செய்தால் கண்டிப்பாக அந்த பிரார்த்தனை நிறைவேறும் என்பது ஒரு ஐதீகம். அதே நேரத்தில் கை கால் ஊனம், மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், திருமண தடை உள்ளவர்கள், வழக்கு நடப்பவர்கள், பில்லி சூனியம் செய்வனை கோளாறு இருப்பவர்கள் இங்கு வந்து பிரார்த்தனை செய்தால் அதற்கு தக்க தீர்வு கிடைக்கும் என்பது ஒரு ஐதீகம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நரசிம்மர் ஆலயங்கள் எந்த கிரக சேர்க்கை, எந்த கிரக சம்பந்தத்தை சுட்டி காட்டுது அப்படின்னா, சூரியன், சனி, செவ்வாய் இந்த கிரக சம்பந்தத்தை தான் சுட்டி காட்டுது. அப்ப ஜாதகத்துல இந்த கிரக சேர்க்கை சம்பந்தம் உங்க ஜாதகத்துல இருந்துச்சு அப்படின்னா இந்த ஆலயங்களுக்கு சென்று வந்தால் நிச்சயமாக அந்த பாவ கிரகங்கள் தரக்கூடிய தோஷங்கள் குறையும். அதே நேரத்தில் இந்த மூன்று ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக லக்ஷ்மி நரசிம்மராக காட்சியளிக்கிறார். அப்போ லக்ஷ்மி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சுக்கிரனையும் குறிக்கும். அப்போ சூரியன், சனி, செவ்வாய், சுக்கிரன் சம்பந்தமும் இந்த கணக்கில் நம்ம எடுத்துக்கலாம். அப்போ திருமண தடை இருப்பவர்கள் இந்த ஆலயங்களுக்கு சென்று வந்தால் நிச்சயமாக திருமணம் நடக்கும் என்பது ஐதீகம்.